வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு இதே மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் க வெண்டைக்காவை நம்ம வதக்கிடலாம். வெண்டைக்காய் போட்டுடலாம். இப்போ வெண்டைக்காய் வந்து வதங்கிட்டு இவ்வளோ வதங்கினா போதும். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ அதுலேயே நம்ம நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். வந்து நாலு பல் பூண்டை வந்து நம்ம லைட்டாக நான் தட்டி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா பூண்டு வாசனை வரட்டும். பூண்டு நல்லா வாசனை வந்துருச்சு. நான் ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி நீளமாக கட் பண்ணியிருக்கேன், போட்டுடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுடலாம். கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம், வெறும் மிளகாத்தூள். தக்காளி நான் ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன்.
இப்போ வந்து நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காயும் போட்டுடலாம். அதில் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு பொடி நான் போட்டிருக்கேன், ரெண்டு டீஸ்பூன் போடலாம். இப்போ வந்து நம்ம வந்து நான் ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். நம்ம வந்து காரக்குழம்பு வந்து இப்படி கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. நான் வந்து ஒரு அரை அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா குழம்பு நல்லா வற்றி வரும்போது நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். கால் டீஸ்பூன் காயப்பொடி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். கொஞ்சம் ஸ்டவ் சிம்மில் வச்சு அது நல்லா மசாலாவோட போகட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிட்டுங்க. நல்லா வத்திருச்சு பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
நல்லா கட்டியாகிட்டு பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மசாலோடெல்லாம் போயிட்டு பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. வாசனை சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.